الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک ومفر دین وئی نعبد وئی ایچا نستعین ا знسراط المستقیم صراط الذین نعمت علیہم غیر المغضوب علیہم ملدغان لینہ امین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد صوت اللہ اسمد لم يلت ولم يولد ولم يکن له كفوان احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ سمد لم یلد ولم یولد ولم یکل لہو کفون احد بسم اللہ الرحمن الرحیم قل ہو اللہ احد اللہ سمد لم یلد ولم یولد ولم یکل لہو کفون احد لرگ یا بسم اللہ الرحمن الرحیم قل عوض برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل برب الناس ملك الناس اله الناس, الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس ربنا لك الحمد ولك الشكر وعليك الثناء كما ينبغي لجلال جمال ذاتك وكمال صفاتك يا الله يا رحمن يا رحيم اللہم صلی علی سیدنا محمد عدد ما فی علم اللہ صلاة دائمتا بدوام ملک اللہ اللہم اوصل ثواب ما قرأناه من کلامک العزیز من ختم القرآن ومن صلوات ناریہ ومن سورة الفاتحہ سورة الاخلاص سورة المعافظة وصورة الملک والواقعہ ومن سائر الاعمال وما تصدقنا وما ضیفنا إلى حبيبنا محمد صلى الله عليه وسلم خاصا ثم إلى ارواح جميع الانبياء والمرسلين والصديقين والشهداء والصالحين ثم الى ارواح جميع انبيائك الاله واوليائك الكرام من مشارق الارض الى مغاربها اللهم افض علينا من فيولاتي وبركاتي وامددنا بمددهم ونصرتهم وانفعنا بعلومهم واسرارهم وانوارهم يا رب العالمين ثم إلى أرواح آبائنا وأمهاتنا وأجدادنا وجداتنا وإخواننا وأقواتنا وأهل بيتنا ولمن له حق <applause> علينا ولمن أحسن إلينا ولمن أوصانا بالدعاء ولمن ليس له ولد ليدعو له ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منكم والأموات من لدن آدم عليه الصلاة والسلام إلى يوم القيامة ربنا غفل لنا ذنوبنا وإسرافنا في عمرنا وثبت اقدامنا وانسرنا على القوم الكافرين ربنا لا تؤاخذنا انسینا واختعنا ربنا ولا تحمل علينا اسراً كما حملته على الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا تواقدرنا به وعفو انا وغفل لنا ورحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين اللہم انکا تعلم ذنوبنا فاغفرها یا غفار ذنوب

நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னிச்சு எங்களுடைய தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னிச்சு எங்களது மூதாதையனுடைய பாவங்களை எல்லாம் நிறப்பே மனைவி மக்களின் பாவங்களை மன்னிச்சு குடும்பத்தினர் அனைவரின் பாவங்களை மன்னிச்சு சகோதர சகோதரிகளின் பாவங்களை மன்னிச்சு அனைத்துலக மொம்மீனான முஸ்லிமான ஹயாத்தான மௌத்தான அனைவரின் சிறிய பெரிய பாவங்களையெல்லாம் எல்லாம் நிரப்பே கருணையானே மஹல்லா வாசிகள் மக்கள் ஜமாத்தார்கள் அனைவரின் பாவங்களை மன்னிச்சு நிரப்பேன் கருணையானே நாங்கள் வேண்டுமென்றே பாவம் செயலிறப்பேன் எங்களுடைய பலகீனம் என்னவென்று உங்களுக்கு தெரியிறப்பேன் நப்சும் சைத்தானே எங்களை தவறாக ஒளி நடத்திருச்சுருப்பேன் அதன் ஆதிக்கத்தில் சிக்குண்டு எங்களை பாவத்தில் விழுந்துட்டு வரப்பேன்

ஒரு வேளை நீ பண்ணிக்கிறேன்னா உன் எதிரி சந்தோஷப்பட்டுருவாருப்பே அவன் முன்னாடி எங்களை கேவப்படுத்திறாத ரப்பே கருணை யாருன்னே நாங்கள் ஓதிய இந்த செலவா இந்த மாதத்தோடு முடிஞ்ச நாம எங்க வாழ்க்கை புள்ளாக அதை எங்களுடைய நாவல் தவட வைகிறப்பே அதற்கான தௌஃபீக்க நசீப்பாக இருக்கிறப்பே இந்த ஓதிய செலவாத்தினுடைய பறக்கத்தில் கருணை உள்ளறப்பே உன்னுடைய ஹமீமுடைய தர்பாரை சந்திக்கிற நசீப்பை கொடுக்குறப்பே பொருளாதாரமும் இருக்குல்லாம் ஒரு பொருட்ட இல்லறப்பே நீ நினைச்சா யாரை வேணாலும் உன் வீட்டுக்கு கூப்பிடு உன் ஹபீமுடைய தர்பார் ஆஜராக்க வைக்க முடியிறப்பே எங்களுடைய தகுதியை பார்க்காதப்பே யாரெல்லாம் உன்னுடைய ராமத்தை கொண்டு உன்னுடைய கருணையை கொண்டு எங்களை அரவணைச்சு உன் வீட்டுக்கு அழைச்சிக்கிறப்பே உன்னுடைய ஹபீபின் விருந்தினராக எங்களை நசீபாக்கிறப்பே கருணை இல்லறப்பே அந்த நசீம் இல்லாமல் மௌத்த கொடுக்காதரப்பே கருணையாரனே ஹபீப சந்திக்கணும்னு ஆசைப்பட ரப்பே எங்களுடைய துடிப்பு குறைவா இருந்தா இன்னும் அதிகப்படுத்துறப்பே எது போன்ற மகப்பத்து இருந்தா உன்னுடைய ஹபீபுடைய தர்பாருக்கு நீ கூப்பிடுவையும் உன் ஹபீபு கூப்பிடுவாங்களோ அது போன்ற துடிப்பையும் மகப்பத்தையும் கல்வில உண்டாக்குறப்பே ஒரு ரஹ்மானே எங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கப்பட்ட பாவமாக்கி வைரப்பே எதிர்காலத்தில் நிகழவன நிகழ வாய்ப்புள்ள பாவங்களை மன்னிக்கப்பட்ட பாவம் ஆக்கிறப்பே யார்னா பாவத்தை கண்டால் கண்பில் ஒரு வெறுப்பை உண்டாக்குறப்பே வெறுப்பை உண்டாக்குறப்பே யார்னா இந்த சலவாத்தினுடைய பதக்கத்தினால பாவங்களின் மீது ஒரு வெறுப்பை உண்டாக்குறப்பே நன்மைகள் மீது ஆசையை உண்டாக்குறப்பே அவருடைய ஹபீபை அப்படியே பின்பற்றி வாழக்கூடிய நசீபை கொடுறப்பே சொன்னத்துக்களை அழைச்சியே செஞ்சிடாம காப்பாத்துறப்பே அதன் பறக்கத்தில் கனவினும் நடவினும் கண்டு தலசிக்க தோஃபேக்கு செய்யறப்பே கருணையாளனே அவர்களை உன்னுடைய ஹபீபை கபரில் கண்டவுடன் அடையாளம் கண்டு சந்தோஷப்படனுறப்பே மஹஷர் பெருவழியில அவங்க கையால் தண்ணி குடிக்கணுகிறப்ப கருணையாரனு அவருடைய அருகில் இருக்கிற நசீபை கொடுறப்பே எங்களுடைய தகுதியை பார்க்காத ரம்பே யால்லா செலவாத்தை கொண்டு அந்த நெருக்கத்தை நசீம் பார்க்குறப்பே யா ல்லா நாங்கள் மோதிய செலவாத்துக்கள் இத்தோடு நிறைவு பெற்று விடாமல் அதன் மீது ஒரு மகப்பத்தை உண்டாக்குறப்பே அதன் மீது எங்களுக்கு ஆர்வத்தை உண்டாக்குறப்பே எங்களுடைய பிள்ளை செல்வங்களுக்கு அந்த நசீப கொடுறப்பே இந்த செலவாத்தின் பறக்கத்தில் எங்களுடைய அனைத்து ஹலாலான ஹாஜத்தையும் பூர்த்தி செய்யறப்பே வானத்திலிருந்து இறங்குகின்ற அனைத்து விதமான முசீபத்திலிருந்து காப்பாத்துறப்பே பூமியிலிருந்து கிளம்புகின்ற அனைத்து விதமான பித்னாக்கள் பசாதுகள் இருந்து எகூதிகள் நசாராக்கள் முஷ்ரிக்கின்கள் காஃபிரீன்கள் தாலிபீன்கள் பாசுபின்கள் திருடர்கள் விஷ ஜந்துக்கள் எதிர்பாராத ஆபத்துகள் விபத்துகள் எல்லா விதமான தீங்கிலிருந்து எங்களை காப்பாத்திரப்பே உன்னுடைய பாதுகாப்பு மட்டும் எங்களுக்கு பெறாவிட்டால் ஒரு நிமிடம் அல்ல ஒரு வினாடி கூட வாழ முடியாது கருணை இல்லைனப்பே இல்லை அரவணைச்சிக்கிறப்பே எவ்வளவு காலம் எங்களை வாழ வைக்க வேண்டும் என்று நீ முடிவு செய்திருக்கிறாயோ நிர்ணயம் செய்திருக்கிறாயோ அதுவரை ஈமான் சலாமத்தோடு வாழ வைரப்பே உடல் உறுப்புகள் எவ்விதமான ஊனமோ சேதாரம் இல்லாமல் காப்பாற்றிறப்பே கருணை இல்லாப்பே காப்பாற்றிறப்பே எங்களில் யார் யாரெல்லாம் கடனாளிகளாக இருக்கிறார்களோ அந்த கடனிலிருந்து விடுபட தோஃபிங் செய்கிறப்பே இந்த மஜினேசின் பறக்கத்திறால கேட்கிறப்பே கடனை ஏற்படுத்துவதும் நீதான் அதை அடைபடுவதற்கு வாசனை திறப்புவதும் நீ தான் ரப்பே யாரெல்லாம் கடனாளியா ஒன்னை சந்திச்சா

அதனுடைய மகத்துவத்தை புரியாம இருக்கோம் ரப்பே கருணை கருணைக்கு சுக்குரு செய்து இப்பாதத்தில் கணிக்கக்கூடிய யார் யாரெல்லாம் குழந்தை தவிக்கிறார்களோ கருணை அந்த குழந்தை இல்லாதவனுடைய இயக்க என்னவென்று உமக்கு தெரியறப்பே கருணை நீ கஞ்சன் அல்ல உன் கசானால என்னைக்குமே பஞ்சம் இல்லறப்பே இப்ராஹிம் அலைகாம் சக்கரி அலை போன்ற நபிமார்களுக்கு வயோதிகத்துல கூட குழந்தைய கொடுத்து கண்ணியம் படுத்தினவை நீதாரப்பே யாரெல்லாம் நீ குழந்தை கொடுக்கறதுனால உன் கசாரணம் என்னைக்கும் குறைவு வரப்போறது இல்ல ரப்பே அவருடைய இயக்கத்தை எல்லாம் இந்த மஜிலிசின் வரக்கத்தினால் பூர்த்தி செய்யறப்பே கருணையான எங்களின் வீடுண்டான குமர்களுக்கு சாலிகான ஜோடுகளை ஏற்படுத்தி தந்து இலகுவான முறையில் காரியங்களை எல்லாம் நிறைவேற தோஃபிக் சேரப்பே சாலிகான ஆண்களுக்கு சாலிகான பெண்களையும் சாலிகான பெண்களுக்கு சாலிகான ஆண்களையும் அடையாளம் காட்டி தந்து திருமண காரியங்களை இலகுவாக நிறைவேற தோஃபிக் செய்யறப்பே கர்ப்பிணி பெண்களுக்கு இலகுவான பிரசவத்தை குடும்ப வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் ஒற்றுமை இல்லாமல் தவிக்கிறார்களோ கருணையான் இதயத்தில் மகப்பத்தை ஒன்னை தவிர வேற யாரும் ஏற்படுத்த முடியாதே ரப்பே கணவன் மனைவிக்கு மத்தியில் தகப்பன் பிள்ளைக்கு மத்தியில் சகோதரன் சகோதரிகளுக்கு மத்தியில் மாமியார் மருமகளுக்கு மத்தியில் எங்கெல்லாம் பிரச்சனைகளும் பிணக்குகளும் ஏற்பட்டு சரியான புரிந்துணர்வு இல்லாமல் தவிக்கிறார்களோ யா இதயமெல்லாம் உன் கையில் இருக்கிறப்பே நீ நினைச்ச ஒரு வினாடில் அதையெல்லாம் மறக்கடிச்சு மகப்பத்தை உண்டாக்க முடிகிறப்ப கருணையாருடைய இந்த மகத் மஜ்லிசின் பறக்கத்தினால் உன்னுடைய அபிபை சந்தோஷப்படுத்தியதன் பறக்கத்தினால கேட்கிறோம் ரப்பே தலா உலாவுடைய சிக்கல்கள் மனம் காப்பாத்திரப்பேனும் இன்பமயமான வாழ்க்கை நசிப்பாக்குறே கருண இல்ல மனைவி மக்களை கண்குடிச்சியாக ஆக்கிறப்பே கலாச்சார சீரழிகள் போதைகள் இன்னும் என்னென்ன ஆபத்துகள் இருக்கிறதோ அவைகளில் சிக்குண்டு விடாம காப்பாத்துறப்பே யார்ல எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய சொல்லை மதித்து நடப்பவனாக ஆக்குறப்பே யார்ல எங்களுடைய சொல்ல மதிக்கிறவளாக்குறப்பே

கருணையுள்ள ரஹ்மானே வியாபாரம் விவசாயம் கொடுக்கல் வாங்கல் வருமானங்கள் வேலை வாய்ப்புகளில் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கோ நிரப்பமான ஹலாலான மறக்க புருந்தி விசாலமான ரிசுக்கை தந்துடுறப்பே யார்ல்ல அதை நாங்கள் எங்கள் திறமையால் பெற்றோம் என்று நினைச்சி ஏமாந்துராம நீ கொடுக்கிற பிச்சைன்னு உணர இறப்பேஹே உன்னுடைய பாதையில் விசாலமாக நன்றியோடு நாங்கள் செலவு செய்ய சதக்காக்களை செய்ய தோஃபி செய்கிறப்பே கருணை யாருன்னே கச்சத்தனத்தை கொடுத்தீங்களும் முடக்கிடாது ரப்பே கருணை இல்ல ரப்பே எங்களை அரவணைச்சுக்க ரப்பே நப்சு செய்தானுடைய தூண்டுதல்கள் அனைத்திருந்து காப்பாத்துறப்பே நப்சுக்கு அடிமைப்பட்டு போயிடாம காப்பாத்துறப்பே நப்சுக்கு மாற்றம் செய்யற நசீப கொடுறப்பே நப்சு செய்தான் எங்கள் மேல் ஆதிக்கம் செய்யாம காப்பாத்துறப்பே கருணை இல்ல ரப்பே யார் யாரெல்லாம் துவா செய்யும்படி கேட்டுக்கொண்டார்களோ அவருடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யறப்பே சொல்ல முடியாத தேவைகள் எத்தனையோ இருக்கிறப்ப யாரெல்லாம் கல்புல இருக்கிற எண்ணமெல்லாம் உனக்கு தெரிகிறப்பே முன்னாடி எதையுமே மறைக்க ரப்பே கருணையாரு அவைகளை எல்லாம் நீ பூர்த்தி செய்து கொண்டுறப்பே யாரெல்லாம் கேட்க தெரியல நீ கொடுக்க தெரிஞ்சவரப்பே எங்களுக்கு எது ஹயிர் என்பதை எங்களை விட நல்லா தெரிஞ்சவன் நீ படைச்ச ரப்பு நீ தரப்பே எது ஹைரோ அதை கொடுத்து கண்ணியப்படுத்திருப்பே எதுவெல்லாம் தீங்காக அமையும் அதை வந்து காப்பாத்திரப்பே கருணையுள்ள ரஹ்மானே உலகில் எங்கெல்லாம் தீனுடைய சேவைகள் நடைபெறுகின்றனவோ அவை அனைத்தையும் அபூழ்ச்சி ரஹ்மானே அதை செய்பவர்களுக்கு கிளாச தந்து நான் செய்தேன் என்று உணர்வோ முகசூதியோ பெருமையோ வந்து நம்ம காப்பாத்திருப்பே உலகில் எங்கெல்லாம் உடைய ஹபீபுடைய உற்பத்தினர் பாதிக்கப்படுகிறார்களோ யார் நீ பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பே அவர்களுக்கு நிறையான பாதுகாப்பு கொடுறப்பே லெபனான் முஸ்லிம்கள் பலஸ்தீன முஸ்லிம்களும் யார்னா நபிமாருடைய குடும்பத்தினர் ரப்பே யார் அவங்க மேல நீ இறக்கப்படுறப்பே யார் அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த யூத நசாராக்களுடைய ஊடுருவலை தடுத்துறப்பே அவருடைய கால்களின் நடுக்கத்தை உண்டாக்குறப்பே அவருடைய சதி திட்டங்கள் அனைத்தையும் முறியடிச்சு ஹலா காக்கிடுறப்பே கருணையாரு நீ நினைச்சா ஒரு விண்ணாடில உண்டாக்க முடியிறப்பே எங்கள பார்க்காத அவர்கள் உன்னுடைய அபியுடைய ஒப்பத்திறப்பே அவங்க அனாதையாகி அந்த துடிக்கிற ரத்த வெள்ளத்தில் கிடைக்கிற அந்த சின்ன சிறுவர்கள் வாலிபர்கள் முதியவர்கள் அதை பார்த்து ஓ ஹபீப் ரொம்ப வருத்தப்படுவாங்க ரப்பே உன்னுடைய ஹபீபுடைய முகத்துக்காக இறக்கப்படுறப்பே யாருன்னா அவருடைய ஆயுத பணத்தை அந்த எதிரிகளுக்கு உதவி செய்ய நினைக்கிறார்களோ அவர்களுக்கு கடுமையான தோல்வியை உண்டாக்குறப்பே பின்வாங்க உபத்தை நிம்மதியாக வாழ வைரப்பே ரோஹிங்கிய முசில்களை காப்பாத்திரப்பே உய்குரிய முசில்களை காப்பாத்துறப்பே அசாமிய பர்மிய முசில்கள் இலங்கை முசில்களை பாதுகாத்துறப்பே வங்கதேசத்தில் அமைதி உண்டாக்குறப்பே கருணையாளு நல்ல மழையை இறக்கு வைரப்பே சர்வ சமய மக்களை ஒற்றுமையுடன் நல்லிணக்கத்தோடு வாழ வைரப்பே கருணையாளனே எங்களுடைய தேவைகளை நன்கரிந்தவன் நீதாரப்பே நபிமார்களும் வழிமார்களும் எதையெல்லாம் உன்னிடம் கேட்டு பெற்றார்களோ அதில் எங்களுக்கும் பங்கு கொண்டுறப்பே நபிமார்களும் வலிமார்களும் எதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அதில் எங்களுக்கும் பாதுகாப்பை என்னுடைய தகுதியை பார்க்காத நீ பார்த்து கருணை புரிந்துறப்பே யாரெல்லாம் துடித்துக் கொண்டிருக்கிறார்களோ விண்ணப்பித்திருக்கிறார்களோ அதற்கு வாசலை திறந்துடுறப்பே கருணை இல்ல அம்மானே அதற்கான பொருளாதார இஸ்திதாத்தை நசிப்பாக்கிடுறப்பே கருணை இல்ல ரஹமானே யார் யாரெல்லாம் துவா செய்யும்படி எழுதி கொடுத்திருந்தார்களோ கேட்டுக்கொண்டார்களோ அவருடைய ஆஜத்துக்களை பூர்த்தி செய்யறப்பே எங்களுக்கு முன்னால் சென்று விட்ட எங்களுடைய முன்னோர்கள் அனைவரும் கபரில் யார்லா அவருடைய தலாக்களை உயர்த்துறப்பா அவனுடைய சொர்க்கத்து காற்றை வீச செய்து கண்ணியமான வாழ்க்கை நசி பாக்குறப்பே எங்களையும் அவர்களையும் சொர்க்கத்தில் ஒன்று சேர்த்து வைச்சிரு ரஹமானே இந்த மகல்லாவை ஆபாதாக்கி வைரப்பே ஆபாதாக்கி ஆக்கி வைரப்பே கலாச்சார சீரழிவில் வந்து காப்பாத்திரப்பே கருணையான இந்த பிள்ளைகள் விஷயத்தில் செய்யப்படுகிற முயற்சிகளை பயனுள்ள முயற்சி இதில் ஏதாவது எகலாசில் குறைவு ஏற்பட்டிருந்தா மன்னிச்சு கிறப்பே முகஸ்துதிகள் ஏற்பட்டிருந்தா மன்னிச்சு கிறப்பே கருணையான அது போன்ற எண்ணங்கள் வராம எங்களை காப்பாத்திரப்பே ஆசிரிய பெருமக்களுக்கு எது போன்ற தற்பியத்தை கற்பிக்க வேண்டுமோ அந்த தர்பியத்துடைய முறைகளை காட்டி கொடுறப்பே அதன் மூலமாக மாணவ மாணவியரிடம் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துறப்பே சிறந்த தலைமுறை அணைகளை காரணமாக்குறப்பே கருணா எங்களை அரவணைச்சிக்கிறப்பே எந்த முயற்சிகளும் குடும்பத்தும் நடந்து கொண்டிருக்கிறதோ அவை அனைத்தையும் பலனுள்ளதாக்கி வைரப்பே சேவை குழு ஒக்க மூழ்ச்சி இளைஞர்களுடைய தீர்திருத்தத்தின் நல்ல மாற்றத்தை உண்டாக்குறப்பே மஹல்லாவை அபாதாக்கி வைரப்பே ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவு உண்டாக்குறப்பே நம்முடைய ஜமானத்தின் நிர்வாகத்தினரால் என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறதோ அதை பயனுள்ளதாக்கி வைரப்பே நினையாத புறந்திருந்த உதவிகளை உண்டாக்கி தந்து நிறப்பே எங்களுடைய அழுகையிலும் கெஞ்சுதலிலும் குறையிருந்தா மன்னிச்சுங்கிறப்பே எப்படி அழுதா நீ கொடுப்பையோ அப்படி அழுக ரப்பே எப்படி கெஞ்சனா நீ கொடுப்பையோ அப்படி கெஞ்சவும் தெரியல தெரியலப்பே எல்லா பாவியிலும் பாவியாக உணர்ந்து கேட்கிறப்பே கருணை இல்ல ரஹ்மானே எந்த தேவை வந்தாலும் உன்னை தவிர வேறு வாசல்ல நிக்க வச்சிடாதரப்பே எங்களை கேவலப்படுத்திடாதரப்பே கண்டிப்பான வாழ்க்கை நெசி பார்க்கிறப்பே கருணை இல்ல ரஹ்மானே உன்னுடைய நினைவிலேயே ஒவ்வொரு மூச்சும் பேச்சும் களிய தோஃபிக் செய்யறப்பே கருணை இல்ல ரஹ்மானே நிர்வாகத்தார்கள் ஜமாத்தார்கள் தாய்மார்கள் சிறார்கள் இளைஞர்கள் இமாம் பெருமக்கள் முதல் காலம் சென்ற முன்னோர்கள் அனைவரையும் கபுல் சீ ரஹ்மானே உன்னுடைய ரிலா என்ற திருப்புரத்தத்தை கொடுத்து கண்ணியப்படுத்துறப்பே இதற்கு யார் யாரெல்லாம் நேரடியாக மறைமுகமாக உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோக்கு நினையாத புறத்திருந்து

ஜமாத்தினுடைய முத்தவள்ளி செயலாளர் மற்றும் துணை செயலாளர் மற்றும் உள்ள செயற்குழு உறுப்பினர்கள் ஜமாத்தார்கள் தாய்மார்கள் சிறார்கள் இளைஞர்கள் சேவைக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் நிரப்பமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஜசாக் முல்லா ஹைருல் ஜசா நம்முடைய ஜமாத்தினுடைய துணை முத்தவள்ளி ஷஹிராஜார் அவர்கள் பிள்ளைங்களுக்கு ஏதாவது பரிசு கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க எதுவுமே ஏற்பாடு இல்லைன்னு சொன்ன இவ்வளோ பெரிய ஏற்பாடு செஞ்சு பிள்ளைங்களை வெறுங்கையாக அனுப்புனா சரிப்பட்டு வராது என் சார்பாக தஸ் கவுண்டர் நான் தரேன் ஒவ்வொருத்தரையும் சந்தோஷப்படுத்தி அனுப்புங்க ரசூட சந்தோஷப்படுத்தினோம் பிள்ளைங்களையும் சந்தோஷப்படுத்தினா தான் இருக்குன்னு சொல்லி அவர்கள் பரிசை வாங்கி அனுப்பியிருக்கிறார்கள் அவர்களுக்கும் ஜசாவுக்கும் தான் தெரியப்படுது ஈஷாவுடைய ஜமா